கேப்சர் பண்ணுற மக்களே பாருங்கள். கடுப்போடு ஃப்ரிட்ஜிலிருந்து இந்த பால் எட்டு டொங்குன்னு வைப்பா. அடுத்து இட்டு போன டம்ளர் அதை கழுவவே இல்லை, எப்போ கழுவி வச்சதுன்னு தெரியல. பாலை ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் பாலை ஊற்றுவா. பாலை கொஞ்சோண்டு ஊற்றிட்டு பூரா தண்ணியை கலந்துருவா.
இது முக்கால் கிளாஸ் கொஞ்சோண்டு உனக்கு. பாரு.
முக்கால் கிளாஸ், சரி ஓகே. அப்புறம் அதை ஜொய்யின்னு ஊற்றுவா. அந்த ஜொய்யின்னு சவுண்டு கேட்கணும். அப்புறம் தண்ணி, மீதி தண்ணி ஊற்றிடுவா. அந்த தண்ணி எப்போ பிடிச்சி வச்சதுன்னு தெரியல, பாருங்கள் அந்த பைப்பில் தான் பிடிச்சிருப்பா. அடுத்து டிருக்கு டிருக்குன்னு ஓப்பன் பண்ணுவா. சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை உடம்புக்கு கேட்டாது, கம்மியாக போடுனா கேட்க மாட்டா, எச்சா அள்ளி போட்டுருவா. அடுத்து அறநூறுரூவா கொடுத்து நூறு கிராம் வாங்கி கொடுத்தாலும் இது அளவாக தான் போடுவா. போட்டு பார்த்துட்டு அவன் மூஞ்சியே நல்லா இருக்காது இந்த காப்பி கொடுக்குற வரைக்கும். அவ்வளோதான். இப்போ அவன் மனசில் என்ன ஓடும், சனினே காஞ்சு தொலை, இத்தனை நேரமா எத்தனை நேரம் நிற்கிறது, கால் வலிக்காதா அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பான். அந்த பால் மேலே கோவம் வெறியாக இருக்குது. கரெக்டா தெரியும் உனக்கு, டெய்லி உன்ற மூஞ்சி பார்க்குறான்ல. அவ்வளோதான். பால் எப்படா கொதி வரும், எடுத்து நாய்க்கு ஊற்றலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருப்பான். ம் வாழ்க்கையில் ரெண்டு நிமிஷம் வீணாக போச்சே, நான் யார், எங்கே, எப்படி இருக்க வேண்டியவ, எத்தனை ரீல்ஸ் பார்த்துருப்பேன் இந்த ரெண்டு நிமிஷத்தில். ம் கடலைப்பருப்பு சட்னி செய்வது எப்படி அப்படின்னு பார்த்து இனிமேல் தான் டிஃபன் செஞ்சு எல்லாத்தையும் கொல்ல போகிறாளாமா. ஆ வந்துருச்சு வந்துருச்சு, ஊற்று எடுத்து ஊற்று. தெரியும் தெரியும் எனக்கு தெரியும், எனக்கு தெரியாதா, நீ சொல்லி தான் நான் செய்வேனா? சொல்லுங்க மக்களே, சொல்லுங்க மக்களே. பொங்கிரு தெய்வமே, எத்தனை நேரம் தான் நானும் வீடியோ எடுக்கிறது. பாருங்க கையை சுருட்டுறா. ம் சொரிஞ்சு எல்லாத்தையும் அதுக்குள்ளேயே போட்டுருவா. ஏய் பொங்கிருச்சு, எடுத்து ஊற்று, எத்தனை நேரம் பார்த்துக்கிட்டு இருப்ப? ம் இதுக்கு அதுக்குள்ளேயே எல்லாத்தையும் போட்டிருந்தா காப்பி சூப்பராக இருந்திருக்கு. இப்போ இதில் இன்னொரு ட்ரிக்கு தெரியுமா? காப்பி இத்தனை போட்டு பாதி அவ எடுத்துக்குவா, மீதி தான் எனக்கு ஊற்றுவா. காலையில் எனக்கு காப்பி வைக்கும்போது ஒரு நடை, அவளுக்கு காப்பி வைக்கும்போது ஒரு நடை, எனக்கு நாலு டீ வச்சு அவளுக்கு நாலு டீ, அவளுக்கு தனியாக நாலு டீ, தம் டீ கும் டீன்னு போயிடும். இப்போ வீடியோக்காக பாருங்க, சங்கடத்துக்கு கலவுறதுன்னா இப்படித்தான். ம் வச்சுட்டா அவ்வளோதான். பாலை எல்லாம் கொண்டு போய் வச்சுட்டு அந்த காப்பி நாசமாக போகட்டுன்னு அப்படியே பொறுமையாக அண்ணன் நட நடந்து வந்து அதுக்கப்புறம் எடுத்து பொறுமையாக கொடுப்பா. குடிக்கிறியா இல்லை நானே எடுத்து குடிச்சுக்கிறதா? டைம் வேறு முடியிருக்காச்சு, மூணு நிமிஷம்.